World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அரங்கத்துக்கு பிரபலமாகி கொண்டிருக்கிற ஜோதிடத்துறையில் பிரபலமாகி இன்று பல நபர்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கிற கர்மா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர், வாழ்வியல் பரிகார வல்லுநர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நம்ம வரவேற்றலாம். வருக குருஜி.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து அவர் வந்து நம்ம அரங்கத்தில் சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராகு கேது நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், அதுக்குரிய பரிகாரங்கள், அதுக்குரிய சூட்சம விஷயங்கள் வந்து நம்ம அரங்கத்தில் வந்து நமக்கு எல்லாம் சொல்கிறாரு. அவர்கிட்ட நம்ம இந்த கேள்வியை வைப்போம். வணக்கம் குருஜி. இப்போ வந்து ராகு கேது நட்சத்திரங்களில் நிறையா பேரோட கேள்வியாக இது வந்திருக்கு. நம்ம இந்த இன்டர்வியூ செஷனுக்கு வந்து நிறைய மக்கள் கேள்வி கேட்டது வந்து என்னென்னா, நட்சத்திரத்தில் நீங்கள் நிறையா விஷயங்கள் சொல்கிறீங்க, நட்சத்திர பரிகாரங்கள் சொல்கிறீங்க, நிறைய விஷயங்கள் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சொல்லியிருக்கீங்க, வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. இதில் முக்கியமான கேள்வியாக அதிக நபர்கள் கேட்ட கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், அது எவ்வாறு செயல்படும், அதுக்குரிய பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கியமாக ராகு கேது நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் அஸ்வினி மகம் மூலம் கேதுவுக்குரிய நட்சத்திரமும் திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவோட நட்சத்திரமும் சொல்லப்படுது. இதில் கிரகங்கள் இருந்தால் என்ன நடக்கும், என்ன பலன் அதை தரும் எல்லா கிரகங்களும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு விளக்கம் வேண்டும், கூறுங்கள்.
நிச்சயமாக கண்டிப்பாக கூறுறேன். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. அதில் இந்த நிழல் கிரகங்களுடைய நட்சத்திரங்கள், கேதுவோடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி மகம் மூலம், ராகுவோடைய நட்சத்திரங்கள் வந்து திருவாதிரை சுவாதி சதயம். இந்த மூ இந்த ஆறு நட்சத்திரங்களுக்குமே வந்து தனித்தனியான ஒரு தோஷங்கள், சாபங்கள், ஒரு பாவங்களை சுமந்திருக்கக்கூடிய அமைப்பை ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, பொதுவாக இந்த ஒன்பது கிரகங்களில் நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவுக்கு கிரக அந்தஸ்தே கொடுக்கல. பட் அதனுடைய புராண கதைகள்லேருந்து பார்க்கும் பொழுது அவங்க இந்த அமிர்தம் கடையும் போது டிஸ்டர்ப் பண்ணதுனால தான் அந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே உருவாகியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராகு கேதுக்கள் கர்மா தீரியில் பார்க்கும் பொழுது நிறையா பாவங்களை சுமந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அஸ்வினி மக மூலத்தில் கிரகம் இருக்குது, லக்ன புள்ளி அமருது, அல்லது அந்த நட்சத்திரத்திலேயே பிறக்கிறாங்க. அதே மாதிரி தான் திருவாதிரை சுவாதி சதயம். அப்போ இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுமே ஒரு ஒரு விதமான விஷயங்களை வந்து வெளிப்படுத்துது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அல்லது அஸ்வினி லக்ன புள்ளி இருக்குது, அஸ்வினியில் கிரகம் இருக்குது அப்படின்னா அது செய்வினை தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. செய்வினை தோஷம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு மாந்திரீகம், தாந்திரீகம் பண்ணி பிளாக் மேஜிக் பண்றது மட்டும் கிடையாது. மத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு செயல்பாட்ட கெடுக்கிறது. ஒருத்தங்க நல்லா முன்னேறி போயிட்டுருப்பாங்க. அவங்க முன்னேறக்கூடாதுன்னு நம்ம பிளான் பண்ணி அவங்களோட வளர்ச்சிய தடுத்து நிறுத்துறது. இது எல்லாமே செய்வினை தோஷத்துக்கு கீழ தான் வரும். அந்த மாதிரியான பாவங்களை யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ, அவங்கெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்தில பிறந்திருக்கலாம். அஸ்வினில கிரகம் இருக்கலாம். அல்லது அஸ்வினில லக்ன புள்ளி கூட விழுந்திருக்கலாம். ஸோ இந்த மாரி ஒரு அமைப்பு ஒரு பெரிய தோஷத்த உண்டு பண்ணி, அவங்க வாழ்க்கையில என்ன பண்ணும்னா, இந்த ஜென்மத்தில இந்த மாரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய காரிய தடைகள் இருக்கும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறணும்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனையா இப்ப அந்த செயல் தடையாகிக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே ஒரு ஒரு தன்மைகள வந்து நம்ம சொல்லலாம். அதே மாரி இப்ப இந்த ராகு நட்சத்திரங்கள் எடுத்துக்கும்போது, திருவாதிரை அப்படிங்கிறது வந்து தற்கொலை எண்ணத்தை தூண்டக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அது காலபுருஷத்துடைய மூன்றாவது வீட்ல காம திரிகோணத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது நடு நட்சத்திரமும் கூட. ரொம்ப பவர்ஃபுல்லா இயங்கக்கூடிய நட்சத்திரம். திருவாதிரை தான் நட்சத்திர காரகத்துவத்தில் கழுத்து பகுதியை குறிக்கக்கூடியது. அப்ப நம்முடைய முன்னோர்களோ அல்லது ப்ரீவியஸ் பர்த்லயோ யாராவது ஏதாவது ஒரு ஒருத்தங்களை ஏமாத்திருப்போம். லவ் பண்ணி ஏமாத்திருக்கலாம். ஒரு ஆண ஒரு பெண்ணை ஏமாத்திருக்கலாம். அல்லது பெண்ண ஒரு ஆண ஏமாத்திருக்கலாம். ஸோ அதனால வெக்ஸ் ஆகி சூசைட் பண்ணி இறந்திருப்பாங்க. இறக்கறதுக்கு முன்னாடி சாபத்த விட்டுட்டு இறந்திருக்கலாம். ஸோ அந்த மாரி தற்கொலை பண்ணி இறந்தவங்களுடைய சாபம் அந்த குடும்பத்தில வழி வழியா வரக்கூடிய அமைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இருக்கு. அப்ப இதில லக்ன புள்ளியோ, கிரகங்களோ இல்ல ஏதாவது ஒரு அந்த திருவாதிரை நட்சத்திரத்திலேயே பிறந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய குடும்பத்தில் இந்த மான அமைப்புகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரம் யாராவது பிறந்திருக்காங்க, திருவாதிரை கிரகம் இருக்கிறவங்கள கேளுங்க. உங்க ஃபேமிலியிலயோ, உங்க சுற்று வட்டாரத்தில ஒரு சூசைட் பார்த்துருப்பீங்கன்னா, அவன் எங்க வீட்டுக்கு பக்கத்தில அடிக்கடி தற்கொலைகள் நடக்கும். தூக்கு போட்டு இறந்துருவாங்க. இல்ல எங்க தாத்தா இறந்திருக்காங்க, எங்க குடும்பத்தில நடந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாரியான அமைப்புகள் எல்லாத்தையுமே இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையா வச்சு நம்ம சொல்ல முடியும்.
அருமை குருஜி, இதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தீங்க. இது நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் சொல்லும்போதே நான் யோசிச்சு பார்த்தேன். இந்த மாதிரி அஸ்வினியில், திருவாதிரையில், மகத்தில் கிரகம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ராகு கேது சொல்லிட்டீங்க, இந்த நட்சத்திரத்தில் இருந்தாவே சாபத்தினால் அவங்களுக்கு தோஷங்கள் ஏற்படும்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன?
பொதுவா வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான காரகத்துவங்கள் நெறைய நம்ம படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அஸ்வினி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முந்திரின்னு சொல்றோம். திருவாதிரை அப்படின்னா வாழைப்பழம், மகம் அப்படின்னா பச்சரிசி, மூலம்னா கொய்யாக்கா. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திரம் வரப்ப நம்ம தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி தானம் பண்ணும்போது அதற்குண்ட இது ஒரு வாழ்வியல் பரிகாரமாகி, அவங்களுக்கு அந்த புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகும்போது, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். அப்ப இந்த மாரி அந்த பொருட்கள வந்து தானம் பண்றது ஒரு வகையான வாழ்வியல் பரிகாரம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன செஞ்சோமோ அந்த கர்மாவ திரும்பி இந்த ஜென்மத்தில செஞ்சிடக்கூடாது. யாருக்கெல்லாம் அஸ்வினில கிரகம் இருக்கோ, அவங்க எக்காரணத்துக் கொண்டும் அடுத்தவங்க வாழ்க்கைய போய் எட்டி பார்க்காதீங்க.
அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யுங்க. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எதிர்பாராமல் ஒருத்தங்க வாழ்க்கையில் முன்னேறி போகிறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் பண்ணுங்கள். இப்படி வாழ்வியலாக உங்களுடைய குணாதிசயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் நெகட்டிவிட்டிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இப்போ திருவாதிரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒருத்தங்களை ஏமாத்துனதுடைய தற்கொலை சாபம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? திருவாதிரை சம்மந்தமான பாதிப்பில் இருக்கிறவங்க யாரையுமே ஏமாற்றாதீங்க. குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் ஏமாத்துறது, லவ் பண்ணி ஏமாத்துறது, கணவன் மனைவிக்குள்ளே ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் ஒரு மனசை காயப்படுத்தாமல் உண்மையாக பழகுங்க, உண்மையான அன்பை செலுத்துங்க, எல்லாரையும் நல்லா அரவணைப்போட பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி வாழ்வியலாக நீங்கள் பார்த்துக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை அப்படின்னா வாழை மரத்தை குறிக்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணணும்னா வாழை மர கன்றை சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுத்துட்டே வரணும். ஸோ அப்போ சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுத்துட்டு வர வர என்ன ஆகும்னா, திருவாதிரையில் பிறந்தவர் வந்து சிவன், ருத்ரன். அப்படி செய்யும்போது திருவாதிரை நட்சத்திரத்தோட தோஷமும் உங்களுக்கு ஈஸியாக விலக ஆரம்பிச்சிடும். இப்படி நிறையா பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
அருமை குருஜி, மிக அற்புதமாக வாழ்வியல் பரிகாரங்கள் எளிய முறையில் சொல்லிட்டீங்க. இதுக்கு வந்து இந்த சாப தோஷங்கள், அதாவது ராகு கேது அப்படின்னாவே நிழல் கிரகங்கள், அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே ஒரு நிழலாக தான் செயல்படும். அப்போ இதுக்கு முறைப்படி இந்த தோஷ நிவர்த்திக்கு வாழ்வியல் பரிகாரம் செய்தாலுமே ஆலயங்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த தோஷ நிவர்த்திக்கான ஆலயங்கள் உண்டா, அது என்ன, எங்கே, எப்படி போகலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு சிறிய விளக்கம்.
இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு ஒரு அருமையான ஸ்தலம் இருக்குது. மக நட்சத்திரம்னாலே பித்ரு தோஷத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பித்ருக்களை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் விட்டுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பா இருந்திருப்பார், தாத்தா இருந்திருப்பார், அவங்க உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு சரியாக உணவு கொடுக்காம விட்டுருப்போம். அல்லது அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ராப்பரான திதியில் தர்ப்பணம்லாம் செய்யாமல் விட்டுருப்போம். அப்போ அந்த தி அந்த முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருந்திருக்கும். அதனால தான் அது பித்ரு தோஷமாக நமக்கு வருது. அப்போ மகம் அப்படின்னாலே பித்ரு தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. அப்போ அதுக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னு பார்க்கும்போது கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர் சன்னதி தான். அப்போ கொடுமுடியில் போய் உங்களுடைய பித்ருக்கள் எத்தனை தலைமுறை பித்ருக்களுக்கு வேணாலும் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு வரும்பொழுது, அது கொடுமுடியில் போய் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அது என்னுடைய வாழ்க்கையிலேயே அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நடந்திருக்கு கொடுமுடி போயிட்டு வரும்போது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து வாழ்வியலாக போய் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து நிச்சயமாக நடக்கும். அதை செய்யும்போது மக நட்சத்திரத்தன்னைக்கு போய் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரியான நாட்களில் அங்கே நிறைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நிறையா மக்கள் வருவாங்க. அங்கே நிறையா பிராமணர்கள் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பிராமணர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், போய் வஸ்திர தானம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி கொடுக்கலாம். நிறைய ஏழைகள் வந்து அவங்க அப்பா இறந்துருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பராக பிராமண தட்சணை கொடுத்து திதி கொடுக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உங்கள் பைசாவாக கொடுத்து, உங்கள் பணத்தை கொடுத்து திதி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றம் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, மக மகத்தில் வந்து லக்ன புள்ளி விழுந்தவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அப்போ மகத்துக்கு வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர் வந்து ஒரு அற்புதமான ஆலயமாக சொல்லலாம்.
அருமை குருஜி, எளிமையான அருமையான விளக்கம். இதில் வந்து வாழ்வியல் பரிகாரம் சொன்னீங்க, ஆலய பரிகாரம் சொன்னீங்க. உங்களோட ஆராய்ச்சியில் டிஎன்ஏங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அப்போது இதில் டிஎன்ஏ பரிகாரமாக அந்த நபர்களுக்கு டிஎன்ஏ எனர்ஜியில் வரக்கூடிய நபர்களுக்கு தரவா, இல்லை டிஎன்ஏ எனர்ஜியில் வரக்கூடிய கிரகங்களின் உணவுப் பொருட்களை தானமாக தரலாமா? அதுக்கு ஒரு விளக்கம்.
பொதுவாக வந்து இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய அதிபதி அப்படிங்கிறவர் அந்த நட்சத்திரத்துடைய காரகத்துவங்களை சுமந்திருக்கக்கூடிய தன்மை உள்ளவர். அதே அந்த நட்சத்திரங்களுடைய கர்ம பதிவு என்ன கிரகங்கள்லாம் வருதோ அப்போ அந்த கர்மாவை அந்த நட்சத்திரம் சுமந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கிரகத்தோட கர்மாவை அந்த நட்சத்திரம் சுமந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ அஸ்வினியோட கர்ம பதிவு சூரியன். அப்போ சூரியனுடைய கர்மா, சூரியனோட எனர்ஜியை அந்த அஸ்வினி நட்சத்திரம் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கும். மக நட்சத்திரத்தோட கர்ம பதிவு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ சந்திரனோட கர்ம பதிவு அது குட் கர்மாவாக இருந்தாலும் சரி, பேட் கர்மாவாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் அந்த மக நட்சத்திரத்துக்குள்ள சந்திரனோட கர்ம பதிவு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன மாதிரி செய்யலாம்னா நபர்களுக்கும் உதவி செய்யலாம், அதோட உணவுப் பொருட்களும் கொடுக்கலாம். இப்போ மக நட்சத்திரம் சார்ந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணும், சந்திரனா வரனால அடிக்கடி அன்னதானம் செய்து கொண்டே இருக்கலாம். அதை எப்படி செய்யலாம்னா, அம்மா வயசில் இருக்கிறவங்க, அநாத ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு, அம்மா வயசில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச உணவு ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதே இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் வந்து செவ்வாயோட கர்ம பதிவு. அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம், அந்த உணவுப் பொருள் செவ்வாழை பழம்னு சொல்கிறோம், காரமான பொருட்கள்னு சொல்கிறோம். இதெல்லாம் யாருக்கு வாங்கி கொடுக்கலான்னா மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது ரத்த தானம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அந்த ரத்த தானம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நீங்கள் செவ்வாழை பழமோ அல்லது ஏதாவது பண உதவியோ நீங்கள் ரெகுலராக செய்யலாம். அல்லது நீங்களே ரத்த தானம் பண்ணலாம். இப்படிலாம் பண்ணும்போது அந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்தோட இயக்கத்தை, நெகட்டிவான விஷயத்தை டிஎன்ஏ பரிகாரத்தின் மூலியமாகவும் நம்ம சரி பண்ணிக்க முடியும்.
இப்போ வந்து வாழ்வியல் பரிகாரம், ஆலய பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம்னு சொல்லிட்டீங்க. நம்ம நேயர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அதுக்கான பரிகாரங்கள் சொல்கிறீங்க. இதை வந்து ஏதாவது ஒரு வகுப்பாக எடுத்து இன்னும் எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய ஆராய்ச்சியில் பங்கு பெற்று பயன்பெற்ற மாணவர்களும் கேட்குறாங்க, நேயர்களும் கேட்குறாங்க. இதுக்கு ஏதாவது நீங்கள் வகுப்புகள் வரும் காலங்களில் போடுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுங்கள்.
நிச்சயமாக இதுக்கான வகுப்பை வந்து இந்த பிப்ரவரி மாதம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம்.
இது வந்து பொதுவாக நான் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக வகுப்பு நடத்திட்டு இருக்கேன். இந்த பிப்ரவரி மாதம் முப்பதாவது வகுப்பாக இந்த தலைப்பில் தான் வகுப்பு நடத்த போகிறேன். நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், அதுவும் பன்னெண்டு லக்னத்திற்கும் எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், பன்னெண்டு பாவங்களுக்கும் எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த தோஷத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், அதுக்கு கோயில் பரிகாரம் என்ன, வாழ்வியல் பரிகாரம் என்ன, டிஎன்ஏ பரிகாரம் என்ன, தான தர்மம் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கணுன்ட்டு ஒரு மூன்று மணி நேர வகுப்பு ஆன்லைன் வகுப்பு நடத்த போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா ஐநூறு ரூபாய் தான். எல்லா மக்களும் எல்லா தரப்பட்ட மக்களும் கட்டணம் செலுத்தி படிக்கிற மாதிரி ஐநூறுரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலிமா நடத்த போகிறோம். நம்மளோட சஸ்டிக் சதுர இன்ஸ்டியூட் சார்பாக நடக்குது. ஸோ இந்த வகுப்பு எப்போ நடக்குதுன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நடக்குது இந்த வகுப்பு. காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கலாம்.
அருமை குருஜி. நம்ம அரங்கத்தில் வந்து நிழல் கிரகங்களோட தன்மைகள், நிழல் கிரகங்களை இருந்தால் எந்த மாதிரி சாபம் வந்திருக்கும், அந்த சாப நிவர்த்திக்கான ஆலயங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், டிஎன்ஏ பரிகாரம் சொன்னீங்க. அதை விட இன்னும் சூப்பராக குறைந்த கட்டணத்தில் அனைவருமே வீட்டிலிருந்து அவர்களுடைய சாப நிவர்த்தி பெற்றுக்கொள்றதுக்கு சிறந்த ஆலோசனையாக ஒரு வகுப்பு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. மிக மிக அருமை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே நல்லா இருக்கணும். பிரபஞ்சம் எங்களையும் உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் மூலமாக எல்லாரும் சாப நிவர்த்தி பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் பிரபஞ்சத்திடமும் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். மிக்க நன்றி குருஜி. வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவரும் தவறாமல் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுடைய அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய சாபங்களை நிவர்த்தி செய்து வாழ்வாங்கு வாழ்க. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் ராகு கேது நட்சத்திரத்தில் அஸ்வினி, மகம், மூலம் மற்றும் திருவாதிரை, சுவாதி, சதயம் கிரகம் நின்றால் தரும் விளைவுகளும் பரிகாரங்களும் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு ஸ்லாஷ் முப்பது ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள். இந்நிகழ்ச்சியில் முதல் ஒரு மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார்.
பிறகு மீதி இருக்கும் இரண்டு மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம்.
அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
குருஜி அவர்கள் நடத்தும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.